தேடி வந்திருக்கிறார். எழுச்சி தமிழர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அண்ணன் திருமா உங்களை தேடி வந்திருக்கிறார். தம்பி கொஞ்சம் அழுத்தி போங்கப்பா, அழுத்தி போப்பா. தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்திருக்கிற தியாக தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா இதோ கீழப்பாளையூர் கிராமத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஹலோ அண்ணா, ஐயா சாரி, உங்களுக்கு கால் பண்றேன். சாரி, நான் எடுக்கிறேன்னா காசு போட்டுருங்க.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
அவர் ஜிபே நம்பர் மட்டும் கேட்டுட்டு போன் தரேன்ட்டாங்க இப்போ உடனே.
வாங்க, பாப்பாவை தூக்கி கொடுக்குறோமா? கொடுத்துருவோம்.
மாரிமுத்து காசு போட்டிருக்கேன், போன் உடனே தராங்களா?
வாங்க வாங்க, அப்படியே எதனா ஒரு இடத்துல நிக்கலாம், நிக்கிற இடத்துல கொடுத்துருவோம். எல்லா குழந்தைகளுக்கும் தடுப்பூசி போடப்படும். வாங்க வாங்க வாங்க, பானை வாங்க, பானை வாங்க. அண்ணன் முகம் மறைவு பாரு, அண்ணன் முகம் மறைவு. குழந்தைக்கு பேர் என்ன?
அடிக்காதீங்க, ஸ்ப்ரே அடிக்காதீங்க. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு கவின்மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கவின்மதி,
ஜனங்களை தள்ளாதீங்க.
கவின்மதி, கவின்மதி. வாக்காளர் இல்லையா?
டேய் டேய் ஏ ப்ரோ, இல்லையா? ஆமா ப்ரோ, 2 ரூபா.
பெண் குழந்தையா?
நம்ம ஏதாவது சாப்பிட்டு போட்டோங்கிறான், அதுங்கிறான் அதுங்கிறான். நான் கம்மியாக தான் 2 300 2 500 ஆச்சு ப்ரோ. அவர் தெரிஞ்சவர்னால தான் வந்து 2 ரூபா கேட்குறேன் அப்படிங்கிறான்.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு கவின் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
ஆனால் அவர் ரேமு சாஃப்ட்வேர் ஒன்றும் ஃப்ரீயாக போடல.
கவின்.
சாப்பிட்டு போட்டோம் ப்ரோ.
சரி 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 சரி.
Disconnected.
அது என்ன கோரிக்கை? கீழப்பாளையூர் வாக்காளர் பொதுமக்களே, இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் இருக்கு தம்பி, மேல பேசினாங்க. என்ன யாருக்கு பிறந்தார்? கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. யாருக்கு பிறந்த? அம்பேத்கர் பிறந்தாரா? ஐயா ஐயா பர்த்டே இல்லையா? இது கேட்க முடியுமா? கேட்க முடியுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். கீழப்பாளையூர் கிராமத்து மக்களின் கோரிக்கை.
நேற்று நானும் ஒன்றியமா இங்க வந்தப்ப இந்த பேனரை பார்த்தோம். உடனடியா கலெக்டர் பேசினேன்.
Paired.
நான் சிந்தனை செல்வன், காட்டுமன்னார் கோயில் எம்எல்ஏ. தேர்தல் முடிவு வரைக்கும் கூட காத்திருக்க வேணாம், நிச்சயமா என்ன சந்திங்க. இதுல வந்து கீழப்பாளையூர் ஹேபிடேஷனு அதை தேவங்குடி ஊராட்சியில போய் இணைச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து மீண்டும் Keezhapalaiyur ஊராட்சியிலேயே எங்களை இணைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை.
Disconnected.
நிச்சயமாக செக்ரட்டரி அரசு முதன்மை செயலாளர் வரைக்கும் இதை பேசி உங்களுக்கான கோரிக்கையை சரி செய்து கொடுக்கிற கடமையை தலைவர் என்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. நீங்க வேற போட்டோ இதெல்லாம் வீடியோ ரெக்கார்டு பண்ணிட்டீங்க, கட்டாயமா செய்வோம். ஆனா தொடர்ந்து நீங்க தேடி வரணும்.
நிறைய குழந்தை டெல்லியில இருக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே போட மாட்டேங்குது.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு இசைமொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
என்ன சொட்டு மருந்தா போனா
குழந்தையா? அமுத நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அமுத நிலா. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், கீழப்பாளையூர் மக்களின் சின்னம். மறந்து விடாதீர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பாலை சின்னத்தை முத்திரையிடுங்கள். பையன் பேர் என்ன? பையனா பொண்ணா? பையனா? அமுத நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அமுத நிலவன், அமுத நிலவன்.
கிளம்பு. கீழப்பாளையூர் மக்களின் சின்னம், கீழப்பாளையூர் மக்களின் சின்னம், கீழப்பாளையூர் மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி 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 நன்றி.